நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணை முடிவுறாததால் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள வக்பு வாரிய சொத்துக்கள் நிர்வாகத்தை சீரமைப்பு செய்யும் வக்பு சட்டத்தில் திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியில் இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணைக்கு அனுப்பப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டக்குழு இம்மசோதா தொடர்பாக பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை கேட்டு வந்தது. இதுவரை பதிமூன்று வக்பு வாரியங்களில் ஆய்வு செய்ததுடன் ஏழு மாநில பிரதிநிதிகள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தனர். திருத்த மசோதா தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இடம்பெற்றுள்ள எதிர்க்கட்சிகள் முறையாக விசாரணை நடக்கவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தி வருகின்ற நிலையில் இக்கூட்டுக்குழுவின் பதவி காலம் நாளை முடிவடைய உள்ளது. இதையடுத்து கூட்டுக்குழுவின் பதவி காலத்தை நீட்டிக்க லோக்சபா சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் தீர்மானம் தாக்கல் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே வக்பு சட்ட திருத்த மசோதா நடப்பு குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்வதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இம்மசோதா தாக்கல் செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது.